வாழ்க்கையை ஒவ்வொரு செகண்டும் நான் இன்வால்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்டோட ரசித்து ரசித்து அனுபவித்து வாழணுங்க. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படிங்கிறது இன்றைக்கான கேள்வி. Of course easiest and simplest and quickest technique Krishna feel தான். அது ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேங்க. அதை நான் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பாக அறிவு ஜீவியாக இருந்தால் அனுபவிக்க முடியாது. குற்றம் குறைகளை கண்டுபிடித்து கண்டிப்பாக ரசனையை தொலைத்து விடுவோம். ஆக்சுவலி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்கே ரசனை ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே இருக்குங்க. ஏங்க எல்லாமே நான் தாங்க, எல்லாமே நான் தான். ஆட்டோமேட்டிக்காக எனக்கு எல்லாத்தையுமே ரசிக்கிறதுக்காக நான் கற்பனை பண்ணி வச்சது தான் இந்த உலகமே. அப்புறம் என்னால் ரசிக்க முடியாதா? நான் பண்ண கற்பனையை நான் ரசிக்க முடியாதா? முடியும். பட் என் சுரூபத்தை மறந்துட்டேன். அப்போ எல்லாமே பொய் அப்படிங்கிறத உண்மை நினைச்சிட்டேன். ஓகே, இப்போ என்ன அப்படின்னா அங்கே நான் வேறு அது வேறு என்று பார்த்துவிட்ட காரணத்தினால் லவ் மிஸ் ஆச்சு. ஸோ என்னை உயர்வாக கண்டு ஈகோ வந்ததனால் டிஸ்லைக் வந்தது, விளைவு ரசனை மறைந்தது, அவ்வளோதான். ஸோ அறிவாளிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஈகோ தான் அறிவாளி, சரியா? அகங்காரம் வந்துருச்சுன்னா தன்னை பெரிய அறிவாளியாக நினைத்து கொள்ளும் போது, மற்றவர்களை மட்டமாக காணும் போது பின் எப்படி ரசிக்கிறது? ரொம்ப ரசனை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளை ரசிப்பது அப்படின்னு பார்க்கிறோம். குழந்தைகளின் சேஷ்டைகளை ரசிப்பது அப்படின்னு. அது ரொம்ப அறிவாளித்தனமா நடந்துக்குதுன்னா ரசிக்கிறோம். ஏங்க முட்டாள்தனத்தை தாங்க ரசிக்க முடியும். சினிமால காமெடியை பீஸை ரசிக்கிறோம் அப்படின்னா முட்டாள்தனம் தான் ரசனை. நீங்க அறிவாளியாவே இருந்தீங்க அப்புறம் அப்படியே இருக்க வேண்டியதான். So you can enjoy only if you are in a comedian. நீ ஒரு காமெடியனா இருந்தா ரசிக்க முடியும். நான் அறிவாளியாவே இருப்பேன், நான் ஹீரோவா இருப்பேன் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னா எங்கேருந்து ரசிக்கிறது? நம்ம கிட்ட பெரிய லாக்கே அதுதானே. நீ ஹீரோவாவே இருக்கணும்னு ஆசைப்படுற, அது ஈகோல போய் முடிஞ்சிருது. ஈகோ இல்லாத ஹீரோவா கூட ரசிக்கலாம், பட் அது ஈகோல போய் முடிஞ்சிருது. அப்புறம் எங்கேருந்து ரசனை வருது? ஸோ குற்றம் குறை தான் வரும். ஈகோன்னு வந்துட்டா குற்றம் குறை தான் வரும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க சுகமா இருக்க முடியாது, ரசனை வராது. அப்ப இன்னொன்னு சொன்னாங்க அழகா, செய்யற ஆக்ஷனை ஃப்ரீ ஃப்ளோவா பண்றீங்க, எல்லாத்துலயுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஏண்டா நாலு பேர்ட்ட அன்பா பேசுறதுல கூட எக்ஸ்பெக்டேஷன். நம்ம ரொம்ப அன்பு காட்டுறோம் இல்லை, அவங்கள நம்ம நம்மளை பத்தி ரொம்ப சூப்பரா நினைப்பாங்கல்ல அப்படின்னு நினைக்காம நீ அன்பு காட்டிட்டு இருக்க. Showing your love is your passion அப்படின்ற ஃபீலிங்ல அன்பு காட்டுறதுலயே சுகங்கான வேணாமா? அதை விட்டுட்டு அன்பு காட்டிட்டு இருக்கும் போதே புத்தி வேலை செய்யுது. நம்ம சூப்பராக காட்டிட்டோம்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நம்மளை ரொம்ப பெருசா நினைப்பாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வேற. அப்புறம் என்னத்தை கிளிச்சா அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துச்சுன்னா உட்காந்து அழுகுற வேண்டியதான் இருக்கும். சி டோன்ட் அன்கண்டிஷனலாக ஒரு ஒரு பேஷனாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் பழகுங்க, எல்லாத்தையும் லவ் காட்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஜாய்ஃபுல்லாக இருக்க போகுது. நாலு பேர் முட்டாள்னு சொன்னா அவங்களோட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து சிரிங்களேன். என்ன முட்டாள்னு சொல்லிட்டாங்களேன்னு உங்களை யார் உட்காந்து அழ சொல்லணும்? Why not use? ஏங்க நம்ம முட்டாள்தனம் பண்ணோம்னா அடுத்த முட்டாள் பண்ணா சிரிக்கல இல்லை, அப்ப நான் முட்டாள்தனம் பண்ணா நல்லா சிரிக்கலாம் இல்லை, இதுல என்ன இருக்குங்க? As long as if you are in an ego, then it is impossible to enjoy anything in this life அப்படிங்கிறத அற்புதமா அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
அதுக்காக தான் இன்னொருத்தர் குழந்தையாயிடு அப்படின்னே சொன்னாங்க. Because to eliminate the ego. ஏன்னா குழந்தைகள்கிட்ட ஈகோ கம்மி, அதனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையுமே சூப்பராக ரசிக்குது. நீங்கள் வளர்ந்த உடனே ஈகோவும் சேர்ந்து வளர்ந்துருது, அதுக்கப்புறம் எங்கேருந்து ரசிக்கிறது? So that might be the ப்ராப்ளமாக கொண்டு போய் முடிகிறது அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. நெக்ஸ்ட் அஃப்கோர்ஸ் சுதர்மானுஷ்டானத்தை பற்றி சொல்லணும். நீ ஆயிரத்தெட்டு விருப்ப விருப்பம் வச்சுக்கிட்டு உனக்கு உகந்தது இல்லாமல் உனக்கு பிடிக்காத ஒரு செயலை போயிட்டு ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தேன்னா எங்கேருந்து ரசிக்கிறது? ஏன்னா லைஃப்ல ப்ரொஃபஷன்ன்றது ஆல்மோஸ்ட் வாழ்க்கையில முக்கால் பாகத்தை அடைக்க போகுது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீ அதை தான் பண்ண போற. அது உனக்கு பிடிச்ச விஷயமா இருக்க வேணாமா? இயல்பா வர்ற விஷயமா இருக்க வேணாமா? எஃபோர்ட்லெஸ்ஸாக என்ஜாய் பண்ண வேணாமா? நீ எஃபோர்ட் எடுத்து மண்டையை உடச்சிட்டு குடஞ்சி குடஞ்சி பண்ணிட்டு இருந்தேன்னா எப்படிலாம் இருக்கும் என்ஜாய்மெண்ட்டு? உன்னை யார் வந்து சூஸ் பண்ண சொன்னது? எகெயின் ஏதோ பணத்துலையோ புகழ்லையோ ஏதோ மண்ணாங்கட்டிக்கு நீ லாக் ஆகிடுப்ப, அதனால உனக்கு பிடிக்காத வேலையை உட்காந்து பண்ணிட்டு இருப்ப, அப்புறம் சுகம் எங்கேருந்து வரும் அப்படின்னு அழகா கேட்டீங்க. So therefore try to understand your nature, so which is coming very efficiently and easily inside you அப்படின்னு திங்க் பண்ணுங்க. அதை பண்ணுங்கப்பா, ஆட்டோமேட்டிக்காக சுகம் வரும் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே அழகாக நீங்கள் கொடுத்துட்டீங்க. அப்பார்ட் ஃப்ரம் that நான் சொல்றது அஃப்கோர்ஸ் கிருஷ்ணா ஃபீலையே நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்னப்பா கிருஷ்ணா ஃபீலு அப்படின்னா, ஏங்க எனக்கு ஒவ்வொரு செகண்டையும் ரசிச்சு ருசிச்சு பண்ணணும். ரசிச்சு ருசிச்சு பண்ணணும்னா என்ன செய்யணும்? ஸோ சிம்பிள், பிடிக்கணும், அவ்வளோதானே. நீ பிடிக்கிற விஷயத்தை ரசிச்சு ருசிச்சு தானே பண்ணுவீங்க. பிடிக்காத விஷயம் தானே பிரச்சனையே. இப்போ பிடிக்கணும், அவ்வளோதான். அப்போ என்னதான் சொல்ல வர்றீங்க? ஆசைப்படணும். என்னங்க லைக்ஸ் பண்ணணுன்றீங்க, தப்பு இல்லையா? எப்படி படணும்னு இருக்குல்ல. கண்ணனின் மேல் ஆசைப்பட வேண்டும். இவ்வுலகமே கண்ணன் என்று புரிந்து கொண்டு ஆசைப்பட வேண்டும். இவ்வுலகம் முழுக்க கண்ணனின் அங்க அசைவுகள் அன்று வேறு எதுவும் அல்ல என்ற புரிதலில் இருந்து கொண்டு ஆசைப்பட வேண்டும். இதுதான் கிருஷ்ணா ஃபீல். சரியா? சிம்பிளா சொல்லிட்டேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தங்க உங்களை திட்டினா கூட சந்தோஷமா தாங்க இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க வந்து உங்களை அன்போட கண்டிச்சா கூட அடிச்சா கூட சந்தோஷமா தாங்க இருக்கும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்ன பண்ணாலும் சந்தோஷமா தாங்க இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தை வந்து அது உங்களை தொப்புன்னு அடிக்கும், உங்களை திட்டும், அது லூஸ் லூஸா நடந்துக்கும். ஆனால் எல்லாத்தையுமே ரசிக்கிறீங்களா இல்லையா? Because you like, that's all. பிடிச்சு போயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ரசிப்பீங்க, அவ்வளோ ஈஸி. அப்படின்னா என்ன செய்யணும்? ஆசைப்படுறது தான் உங்களுக்கு இயல்பு தானே. பண்ணிடுங்க பண்ணிடுங்கன்னா எப்படி பண்ணணும்? எல்லாத்துக்கும் ஆசைப்படணும். ஏன்னா இறைவன் யார், கண்ணன் யார் என்று புரிஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டாதான் அந்த ஆசை வரும். சும்மா எப்படி ஆசை வரும்?
நீங்க யார யார் மேல ஆசை வரும்? உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, உங்க மேல நிறைய அன்பு காட்டுறாங்க, உங்க மேல நிறைய அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேல ஆசை வரும் இல்லையா? அதுதானே லாஜிக்கு. கண்ணன் யார் என்று புரிந்து கொண்டால் அடுத்த செகண்ட் வந்துருங்க ஆசை. ஏன்னா ஒரு ஒரு செகண்டும் உன் மூச்சு காற்றாய் இருந்து கொண்டு பஞ்ச பூதங்களாய் இருந்து கொண்டு உன்னை தாங்கிக் கொண்டு உன் சுகத்திற்கென்றே வாழ்ந்து கொண்டிருப்பவன் அல்லவா கண்ணன் என்ற அந்த இறை புரிதல் வந்து விட்டால், கண்ணன் யார் என்று தெரிந்து விட்டால் கண்ணன் ரசிக்கிறது எவ்வளவு ஈஸி. அப்போ அனைத்தும் கண்ணன் என்றும் அந்த கண்ணன் ஓர் ஒரு நொடியும் என்னை மகிழ்விக்கவே வந்து கொண்டிருக்கின்றான் என்றும் மகிழ்வித்துக் கொண்டே இருக்கின்றான் என்றும் இந்த உண்மை புரிந்த மாத்திரத்தில் அவனிடத்தில் ஆசை வருவது, அன்பு வருவது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸா இருக்காதா? பின் எல்லாமே கண்ணன்னு புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட ஆசையும் வந்துருச்சுன்னா அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. திட்டுறான்னா திட்டுறது கண்ணன்ற ஃபீலிங்ல அழகா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. சக்சஸ் வந்தாலும் கண்ணன் கொடுத்தான், ஃபெயிலியர் வந்தாலும் கண்ணன் கொடுத்தான், புகழ் இகழ் whatever it may be, இது எல்லாமே என் கண்ணன் என்னோடு விளையாடுகின்றான், எனக்காக எனக்காக பார்த்து பார்த்து என் கண்ணன் செய்கின்றான் என்று பூரிப்போடு உங்களால் வாழ முடியாதா? உலகமாக விரிந்ததோடு மட்டுமில்லாமல் லட்சோப லட்ச உருவங்களை எடுத்துக்கொண்டதோடு மட்டுமில்லாமல் ஒரு ஒரு வேஷத்திலும் ஓர் ஆயிரம் சுவைகளை அள்ளித் தருகின்றானே, ஜஸ்ட் உனக்கு ரசனையை கொடுத்து மகிழ்விக்கிறதுக்காக மட்டும்தான். What is the very purpose of கிருஷ்ணான்னு understand பண்ணிக்கிட்டா, the love of கிருஷ்ணாவை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா ரசிக்கிறது தவிர வேற என்னங்க வேலை? நிறைய பேசியிருக்கேன் கிருஷ்ணா ஃபீல்டில். நீ தின்று மலமாக்கி வெளியேற்றும் அந்த மலத்தை மக்க வைக்கும் பாக்டீரியாக இருந்து கொண்டு அதை ஒரு உரமாக மாற்றி உனக்கு உணவாக மாறி அவன் வருகின்றான் என்றால் what a kind of love he has with you. Nature அப்படிங்கிற பேர்ல அவன் செய்கின்ற அன்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, புரியல. பெருசா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிடுறோம், but unfortunately we are unable to understand the very basic love of the nature, which is nothing but a God. ஏங்க, எனக்கு நல்லது கெட்டது அப்படின்னு நாமெல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த உலகத்துல கெட்டதுங்கிறது கிடையவே கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில நடந்த எல்லா கெட்டதுமே உங்களை மோல்டு பண்றதுக்கு, உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை பண்றதுக்காக மட்டும்தான் நடந்திருக்கு. இது புரிஞ்சா பத்தாதாங்க? நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற அந்த அற்புத ஒரு புரிதல் பத்தாதா? ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல இது வரைக்கும் நெகட்டிவ்னு ஃபீல் பண்ண அத்தனை விஷயமே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அது நல்லதுதான் அப்படிங்கிற ஃபீல் வருதா இல்லையான்னு பாருங்களேன். சரி, எல்லாமே வரலைனாலும் ஒரு பத்து வந்துச்சுன்னா இது இன்னொரு நாளைக்கு வரும்ன்றதை நம்பலாம் இல்ல. ஸோ we can, அதாவது எல்லாமே இறை தத்துவத்தோடு இறைவனே இறைவனே இந்த உலகமாக விரிந்து என்னை மகிழ்விப்பதற்காகவே நடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற புரிதல் தான் கிருஷ்ண உணர்வு.
இந்த வாழ்க்கை என்பது வெறும் மாயை. கண்ணன் வில்லனாக வருவானா? வருவான். மாயையிலே வருவான், விளையாட்டுக்காக வருவான். விளையாடுவதற்காக, உன்னை மெருகேற்றுவதற்காக, உன்னை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்காக, உன்னை என்ன சொல்றது மைண்ட் ஸ்ட்ரென்த்தை கூட்டுறதுக்காக, ஞானத்தை கொடுக்கறதுக்காக வில்லன் வேஷத்துலையும் வந்தால் தானே உண்டு. எங்க ஆப்போனன்ட் டீம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானேங்க நமக்கு ஸ்கில் டெவலப் ஆகும். ஆப்போனன்ட் டீம்னா என்னது? எதிராளி நமக்கு நிறைய ட்ரபிள்ஸ் கொடுத்தா தானேங்க நமக்கு ஸ்கில் டெவலப் ஆகுது. அப்போ கண்ணன் அந்த வேஷத்துலையும் வர வேண்டியது இருக்குல்ல. என்னை மெருகேற்ற, என்னை உரமேற்ற என் கண்ணன் எல்லா வேஷத்திலையும் வர வேண்டியது இருக்குப்பா. எங்க வாழ்க்கையில வில்லனே இல்லைன்னா சுவாரஸ்யமே இருக்காது. அப்போ எல்லா சுவைகளையும் தர வேண்டாமா? விருந்து வீட்டுக்கு போனாலே நீ ஆயிரம் சுவைகளை மாறி மாறி, இனிப்பு வேற, கசப்பு வேற, காரம் வேறன்னு அத்தனை குழம்பு வைக்கிறீங்கல்ல. பிரம்மாண்டமான இந்த உலகம் எனும் விருந்தை படைத்த என் கண்ணன் அத்தனை சுவைகளையும் தர வேண்டாமா? இல்லை எல்லாத்தையுமே நல்லாவே இருக்கு, எனக்கு ஸ்வீட்டாவே கொடுத்திருந்தா போர் அடிக்கும்ல. So if you try to feel that everything is a different, different kind of tastes in the life, and it has been given out of pure love by Krishna towards me அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சதுன்னா, என்னை மகிழ்விக்க எனக்காக என் கண்ணன் பார்த்து பார்த்து செய்கின்றான் என்று உணர்ந்தால், பக்தி என்று ஒன்று வந்துவிட்டால், அதுவும் விஸ்வரூப பக்தி வந்துவிட்டால், கண்ணனே விஸ்வரூபமாய் இருக்கின்றான் என்றும் புரிந்து கொண்டால், ஐயோ என்ன சொல்றது. சோ கிருஷ்ணா உணர்வு அனைத்தும் கண்ணன் என்ற புரிதல். இதை நம்ம சயின்டிஃபிக்காவே ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். இன்னும் டெப்தா இன்னும் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க சயின்ஸா புரிஞ்சுக்கோங்க. அனைத்தும் ஒன்றுதான், இது வெறும் மாய லீலைதான், illusion, it's a Kanna's play, it is the play of Krishna என்ற இந்த ஆழமான உண்மைகளை நீங்கள் நம்பவில்லை என்றால் சயின்ஸாவே கூட புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. நான் பொதுவாக என்ன சொல்லுவேன்னா, டே நீ சயின்ஸாக கூட புரிஞ்சுக்கிட்டு கிரிக்கணும்னு அவசியம் இல்லை. After all what you feel that you are going to experience in it, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உன் அனுபவம். இப்படி நினைச்சு பாரு, பெர்மனன்ட் பிளிஸ் கேரண்டியா இல்லையான்னு நீயே யோசிச்சுக்கோ. ஏன்னா என்ன நடந்தாலும் அதை ஒரு சுவை என்று அனுபவிக்க போகின்றாய். Even if you feel it is an illusion, then also that illusion is give a permanent bliss in your life. அது மாயை என்றே நீ நினைத்தாலும், அது உண்மை அல்ல என்று நினைத்தாலும், நான் சொல்வதெல்லாம் பொய் என்றே புரிந்து கொண்டாலும், ஆனால் இப்படி நீ புரிந்து கொண்டு நீ வாழ பழகினால் பேரானந்தத்துக்கு கேரண்டி தானே. வேற என்னங்க வேணும் உங்க லைஃப்ல? சந்தோஷமா ஒரு ஒரு நொடியும் அனுபவிக்கணும், அவ்வளவுதானே. மைண்ட் எப்படி மாத்தி வச்சுக்கிட்டு அனுபவிச்சு பாருங்க. கிருஷ்ண உணர்வின் மகத்துவத்தை உணர்வீர்கள், வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்ற கிருஷ்ண உணர்வையே எனது பதிலாக வைத்திருக்கின்றேன். பேசிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நிறைய வீடியோஸில் கேட்டுக்கோங்க விருப்பம் இருக்கவங்க.